யோகங்கள் அருளும் குருவித்துறை குருபகவான். மதுரையிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குருவித்துறை என்ற இடத்தில் அமைந்துள்ளது குரு பகவானின் சிறப்பு பெற்ற தலம் சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோயில். கோயில் திறக்கும் நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை திறந்திருக்கும். கோயிலின் பெயர் சித்திரரத வல்லப பெருமாள் திருக்கோயில். மூலவர் சித்திரரத வல்லப பெருமாள், அம்மன் அல்லது தாயார் ஷண்பகவல்லி. இடம் மதுரை சோழவந்தான் அருகே உள்ள குருவித்துறை. திருவிழா குரு பெயர்ச்சி, வைகுண்ட ஏகாதசி ஆகிய விழாக்கள் முக்கியமானவை. கோயிலின் சிறப்பு: மகனை காக்கும்படி குரு வேண்டினர். அதன்படி பெருமாள் தோன்றி வரமளித்த இடம். இங்கு சக்கரத்தாழ்வார், குரு பகவான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றனர். அத்திவரதர் எப்படி மரத்தால் செய்யப்பட்ட சிறப்பு பெற்றுள்ளாரோ அதேபோல் இங்குள்ள சித்திரரத வல்லப பெருமாள் சந்தன மர சிலையாலான மூர்த்தியாக திகழ்கின்றார். குருவுக்கு உகந்த திருத்தலமாக திகழ்கின்றது. குருவித்துறை பெயர் காரணம்: குரு பகவான் வியாழன் என்றழைக்கப்படும் குரு பகவான் நவகிரக வரிசையில் முக்கியமானவர். இவரை வணங்கினால் ஞானம், செல்வம் முதலானவற்றை அடையலாம். குரு என்றால் இருளை நீக்குபவர் என்று பொருள். அதாவது நம்மிடமிருந்து வரும் அறியாமையாகிய இருளை நீக்குபவர். பொதுவாக சிவாலயங்களில் குரு பகவான் எழுந்தருளியிருப்பது சாதாரணமாக பார்க்கக்கூடிய ஒன்று. ஆனால் வைணவ தலம் ஒன்றில் குரு பகவான் எழுந்தருளியிருப்பது சற்று வித்தியாசமானதுதான். மூன்று பிரகாரங்களைக் கொண்ட விரிவான இந்த கோயில் வைகை கரையில் அமைந்துள்ளது. பெருமாளை தரிசனம் செய்ய செல்வதற்கு முன் வெளியே குரு பகவானின் திருச்சந்நிதி. பெருமாள் கிழக்கு நோக்கி காட்சி தர அவரை தரிசிக்கும் கோலத்தில் மேற்கு நோக்கி காணப்படுகிறார் குரு. இவருக்கு அருகே ஸ்ரீசக்கரத்தாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். இங்கே குரு பகவான் யோக குருவாக காட்சி கொடுக்கிறார். கைகளை நெஞ்சில் குவித்து வணங்கும் பாவனையில் காட்சி தருகிறார். தல வரலாறு: முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. அப்போது தேவர்களால் அதிகமான அசுரர்கள் கொல்லப்பட்டனர். இருப்பினும் மாண்டு போன அசுரர்களை அசுரகுரு சுக்கிராச்சாரியார் மருத்த சஞ்சீவினி என்ற மந்திரத்தின் மூலம் உயிர் பெற செய்தார். இதை அறிந்த தேவர்கள் கவலையில் உறைந்தனர். தேவர்களும் அந்த மருத்த சஞ்சீவினி மந்திரத்தை அறிய குரு பகவானின் மகனான கசனின் உதவியை நாடினர். கசனும் தேவர்களுக்கு உதவுவதாகவும் திரும்பி வரும்போது பிரம்மச்சாரியனாகத்தான் வருவேன் என கூறி அசுரகுரு சுக்கிராச்சாரியாரிடம் சென்றான்.
அங்கு சுக்கிராச்சாரியாரின் மகள் தேவயானியின் மேல் காதல் கொண்டது போல நடித்தான். அதன் மூலம் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றுக்கொண்டான். இதை அறிந்த அசுரர்கள் கசனை இப்படியே விட்டால் அசுரர்களுக்கே ஆபத்தாகிவிடும் எனக் கருதி அவனை தீயிட்டு சாம்பலாக்கினர். அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அருந்தும் பானத்தில் கலந்து கொடுக்க அவரும் அதை அறியாமல் குடித்தார். கசனை காணாமல் மனம் கலங்கிய தேவயானி தனது தந்தை சுக்கிராச்சாரியாரிடம் சென்று கசனை கண்டுபிடிக்க கூறினாள். அவரும் தனது ஞான திருஷ்டியில் கசன் இருக்கும் இடத்தை கண்டறிந்தார். கசன் தன் வயிற்றில் இருப்பதாக கூறி அவனை உயிர் பெற செய்ய மருத்து சஞ்சீவினி மந்திரத்தை கூறினார். இதனால் வயிறு வெடித்து கசன் வெளியே வர சுக்கிராச்சாரியார் இறந்து கிடப்பதைக் கண்டான். அப்போது தான் கற்றறிந்த மருத்து சஞ்சீவினி மந்திரத்தை கூறி சுக்கிராச்சாரியாரை உயிர் பெற செய்தான். பின்னர் தான் வந்த வேலை முடிந்தது, நான் செல்கிறேன் என்றான். சுக்கிராச்சாரியாரோ, நீ செல்வதற்கு முன் என் மகள் தேவயானியை திருமணம் செய்து கொண்டு செல்லென்றார். அதற்கு கசன், நான் உங்கள் வயிற்றிலிருந்து உயிர் பெற்றவன். அதனால் தேவயானி எனக்கு தற்போது சகோதரி முறை. அவரை மணந்து கொள்ள முடியாது எனக் கூறி சமயோசிதமாக கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். கசனை மீட்ட பெருமாள். கசன் செல்வதை தடுக்க முடியாததால் தன் இஷ்ட தேவதைகளை பிரார்த்தித்த தேவயானி ஏழு மலைகளால் கசனை தடுத்து நிறுத்தினாள். இதை அறிந்த குரு பகவான் தன் மகனை மீட்டுத் தரும்படி பெருமாளை மனமுருக வேண்டினார். சக்கரத்தாழ்வாரை அனுப்பி பெருமாள் கசனை மீட்டார். சந்தன சிலையாக எழுந்தருளிய பெருமாள். குருவின் பிரார்த்தனையால் ஒவ்வொரு ஆண்டும் பெருமாள் சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரமன்று சித்திர தேரில் எழுந்தருளுகிறார். இதன் காரணமாக சித்திரரத வல்லப பெருமாள்.